உங்களுக்கு ஒரு பரிசு இருக்கு, எடுங்க. சரி, வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
பிருந்தா.
பிருந்தா. சரி பிருந்தா, மாணவன் மாணவி அப்படின்னு ரெண்டு பேர் இருக்கிறாங்க பாடசாலையில், அப்படித்தானே?
ஓ.
பாடசாலையில மாணவன் மாணவின்னு சொல்லி ரெண்டு சாரார் இருப்பாங்க. மாணவனுடைய பெண்பால் தான் மாணவி.
ஓ.
மாணவனுக்கு அர்த்தம் என்ன? மாணவனுடைய பொருள் என்ன? மாணவன்டா என்னத்தை சொல்லுது?
பாடசாலையில படிக்கிறவன் மாணவன்.
இல்ல, பாடசாலையில படிக்காத யாராவது ஒரு குரு கிட்ட இருக்கிற ஒருத்தனும் மாணவன் தான்.
ஓகே.
மாணவன்டா என்ன அர்த்தம்
தெரியல.
தெரியாது. மாணவன்டா என்ன அர்த்தம் தெரியுமா? மாண்பு என்றால் உயர்வு, புரியுதா? மாண்பு கொண்ட எண்ணம் கொண்டவன், அதாவது உயர்வான எண்ணம் இருக்கணும். ஒரு மாணவனுக்கு என்ன இருக்கணும்?
உயர்வு.
உயர்வான எண்ணம் இருக்கணும். என்ன உயர்வு? நான் இப்படி ஆகணும், அப்படி ஆகணும், நான் இதை படிக்கணும், அதை படிக்கணும், தெரியாத கற்றுக்கொள்ளணும்ன்ற உயர்வான எண்ணம் இருக்கிறவன் தான் மாணவன். மாண்பு கொண்டவன் மாணவன்.
மாணவன்.
மாணவனுடைய பெண்பால் தான் மாணவி. இப்ப சரியா? சரி, உங்களுக்கு ஒரு பரிசு. உங்களோட பேர் என்ன?
சனோஜ்.
சனோஜன். அது என்னது?
இது வந்து ஐஸ் பழம்.
ஐஸ் பழமா? தமிழ்ல சொல்லுங்களேன் என்னது?
தமிழ்லையா? ஐஸ் குளிர்பானம்.
குளிர்பானம் இல்ல அது. இது திண்மமா இருக்கு.
குளிர்பழம். குளிர்பானம்.
குளிர்பழம் இல்ல.
குளிர் கட்டி.
இல்ல,
குளிர் தண்ணி.
பனிக்குழைவு. என்னது?
பனிக்குளிர்.
பனிக்குழைவு. சரியா? சரி, இந்தாங்க உங்களுக்கு ஒரு பரிசு. சரி, உங்கள்ட்ட நான் ஒரு கேள்வி கேட்பேன், தெரிஞ்சா நீங்க பதில் சொல்லுங்க, இல்லாட்டி நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். சரியா? என்ன பேர் உங்களோட?
என்ற பேர் தயா.
தயா. ஆங்கில எழுத்துக்கள் எல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
ஓ.
எழுத்துக்கள் எல்லாம் தெரியும். இதுல என்னென்ற எழுத்து இருக்கு தானே, அந்த எழுத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு நாடு சட்டம் போட்டிருக்கு. அந்த மக்களுக்கு என்னென்ற எழுத்தை பயன்படுத்தக்கூடாதாம். என்ன நாடு அது?
தெரியாது.
தெரியாதா? கேள்வி சுவாரஸ்யமா இருக்குதா?
ஓ.
சுவாரஸ்யமா இருக்குது. சைனாவுல வந்துட்டு என்னென்ற எழுத்தை பயன்படுத்தக்கூடாதாம் அப்படின்னு ஒரு சட்டத்தை 2018ஆம் ஆண்டு அவங்க ஒரு சட்டம் ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஆனா இதுல ஒரு விஷயத்தை பாருங்க, சைனான்றதுக்கு என்ன எழுத்து வருது, அதே மாதிரி ஜிங்பிங்ன்ற ஜனாதிபதிக்கும் எண் வருதுதான்.
ஓ, அதுக்கு என்ன வருதானே?
அதான் ஜிங்பிங்ன்றவர் அங்க உள்ள ஜனாதிபதி, அவருக்கும் 2 தடவை எண் இடம்பெறுது. ஆனா அவர் சட்டம் போட்டிருக்காரு எப்படின்னு சொன்னா, சைனாவில் வாழக்கூடிய மக்களுக்கு என்னென்ற எழுத்தை பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்தினா பெரிய தண்டனை அப்படின்னு சொல்லி அவங்க சட்டம் கொண்டு போட்டிருக்காங்க.
தெரியாது.
ஆனா அப்படிதான் போட்டு வச்சிருக்காங்க. நாம என்ன செய்யறது, தெரியாம தானே இருந்துச்சு. நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன், இதை மற்றவங்கள்ட்டே கேளுங்க. சரி, நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெறுறதுக்காக வேண்டி ஒரு சின்ன பரிசு இருக்கு, விரும்பியதை எடுக்கலாம், எடுங்க.
Thank you.
Welcome. வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
வேல்நாயக்.
வேல்நாயகம்.
வேல்நாயக்.
எந்த இடம் ஐயா நீங்க?
கிண்ணியடி.
கிண்ணியடி. சரி, நம்ம பாடசாலையில இருந்து இதுவரைக்கும் ஏதாவது ஒன்றை எழுதுறதுக்காக வேண்டி பேனாவோ அல்லது பென்சிலோ பயன்படுத்துறோம்.
ஓ.
இப்ப பாடசாலைகளை நாங்க பென்சிலால ஒரு எழுத்து பிள்ளையாகிச்சுன்னு சொன்னா நாங்க என்ன செய்வோம்? ஒரு அலிரேசரால அழிப்போம்.
அலிரசன் அடிப்போம்,
அப்ப பேனாவில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா டிபெக்ஸ்னு ஒன்றை பயன்படுத்துறாங்க இப்ப.
பயன்படுத்துவோம்.
ஆனா ஆரம்ப காலத்து எழுத்தாளர்கள் எழுத்துக்கள் பிள்ளையாகும் போது எழுத்துக்கள் அழிக்கிறதுக்கு ஒன்றை பயன்படுத்தினாங்க. அது என்னன்னு தெரியுமா?
அது தெரியல, தெரியாது.
தெரியாதா? பான்.
பான் துண்டுகள் இருக்குதானே, பானை உருட்டி அதன் மூலமா தான் என்ன செய்வாங்க, அழிப்பாங்க.
ஆமாம், தெரியாது.
இது வரைக்கும் தெரியாதானே, பாடசாலையில சொல்லிக் கொடுக்கல. சுவாரஸ்யமா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கேள்விகள். நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெறுறதுக்காக ஒரு சின்ன பரிசு இருக்குது, எடுங்க.
அரிசி நமக்கு எழுதுறது பெண் தான் சரி.
சரி, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
தனராஜ்.
தனராஜ். ஒரு பறவை இனம் இருக்குது, அது என்ன செய்யும்னு சொன்னா தன்னுடைய ஜோடி இருக்குதானே, அது ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். இப்ப நாம சாதாரணமா ஒரு அன்பா நான் உயிரை தருவேன் அப்படின்னு சொல்லி காதலிச்சா கூட, காதலி செத்து போனா 2 நாள் 3 நாள் அமைதியா இருப்போம். அதுக்கு பிறகு நாங்க நமக்கு தேவையான ஒரு ஜோடியை தேர்ந்தெடுத்துருவோம். அப்ப ஒரு பெண்ணா இருக்கட்டும், அவ 2 நாளைக்கு 3 நாளைக்கு என் உசுருடானின்னு சொல்லி அதை கதைப்பா. அதுக்கு பிறகு நாம செத்து போயிட்டோம்னா ஒரு 4-5 நாளைக்கு பிறகு இன்னொரு ஆளை பிடிச்சிட்டு போயிடுவா.
சரி.
ஆனா ஒரு பறவை இருக்குது, அதுல ஜோடி செத்து போயிடுச்சுன்னா இது தற்கொலை செய்து கொள்ளும், தன்னோட உடம்பை தானே மாய்த்து கொள்ளும். என்னன்னு தெரியுமா?
புறா.
இல்ல
பெண்குயில்.
இல்ல,
புறா தெரிஞ்சது.
அவ்வளவுதான் தெரியும். சரி, புறாக்கள்ல இருக்குது, ஆனா எல்லா புறாக்களும் இல்லை, ஒரு சில புறாக்கள் மட்டும்தான். ஆனா இதுல வந்து ஒரு ஆணாக இருந்தாலும் பெண் பறவை செத்துரும். அதோட ஜோடி, இப்ப பெண்ணுடைய ஜோடி ஆணா இருந்தா ஆண் செத்துச்சுன்னா பெண் பறவை செத்துரும். இப்ப ஒரு ஆணுடைய ஜோடி பெண்ணா இருந்தா பெண் செத்தா ஆண் செத்துரும். அப்படி இருக்கும் அன்னப்பறவை.
அந்த
அன்னப்பறவைக்கு அந்த இது இருக்குது. சரியா? சரி, நம்ம நிகழ்ச்சியில இணைந்து கொண்டதுக்கான ஒரு சின்ன பரிசு இருக்குது, விரும்பியதை எடுங்க.
சரி.
சரி, வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
உங்களோட பேர் என்ன?
சஞ்சய்.
சஞ்சய். தனக்கு தேவையான சந்தர்ப்பத்துல வாளை உடைச்சிட்டு போகக்கூடிய ஒரு உயிரினம் ஒன்று இருக்கு தெரியுமா? தன்னை வாளை கலட்டி விட்டு போயிடும்.
பள்ளி.
பாத்தீங்களா? ஏன் சொல்லிக் கொடுக்குறீங்க நீங்க?
அதான் ஃப்ரெண்ட்.
இல்ல, அப்படி சொல்லிக் கொடுக்க கூடாது. ஏன் தெரியுமா? ஒருத்தர் சொல்லி கொடுத்து நாம சொன்னோம்டா அது நமக்கு ஞாபகத்துல நிக்காது. நாமளா முயற்சி செஞ்சு படிச்சோம்னு சொன்னா அது கட்டாயமா ஞாபகத்துல நிற்கும். சரியா? நீங்க வெள்ளைக்காராக்களை பார்த்து பாருங்க. நான் அண்டு ஒரு கேள்வி கேட்கும்போது, ஒய்ஃப்ட்ட கேள்வி கேட்கும்போது ஆப்ஷன் தர சொல்ல தரவான்னு கேட்டதுக்கு பிறகு அவன் சொன்னா, ஓ வேணாம் வேணாம், ஆப்ஷன்லாம் வேணாம், நீயே பதில் சொல்லுன்னு சொன்னா. ஏன்டா அவங்க அவங்களோட அறிவை வளர்க்கறதுக்காக வேண்டி தானே முயற்சி செய்வாங்க மலேஜா.
ஓனர்.
அதனால அப்படி செய்யறது. சரி, நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெறுறதுக்கான ஒரு சின்ன பரிசு இருக்குது, விரும்பியதை எடுக்கலாம். சரி, வணக்கம்.
வணக்கம் சஜீவன்.
உங்களோட பேர் என்ன? சஜீவன். சஜீவனா? இந்த பூனைகள் இருக்குதானே, இந்த பூனைகளை கடவுளாக வழிபடுற ஒரு நாடு ஒன்று இருக்குது. எந்த நாட்டுல கடவுளாக வழிபடுறாங்க பூனையை?
எகிப்துலையா?
எகிப்து தான். Very good. எப்படி தெரியும்?
இல்லை, எங்கேயோ பார்த்துக்கலாம்.
எங்க பார்த்துட்டா? சரி, எகிப்து தான், எகிப்து தான். சரி, நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெறுறதுக்கான ஒரு பரிசு இருக்கு, எடுங்க.
Thanks.
ABCD தெரியுமா உங்களுக்கு?
ஓ.
ABCD தெரியும். 1ல இருந்து 1 பில்லியன் வரைக்கும் நாங்க ஆங்கிலத்தில் எழுதும்போது 2 எழுத்து பயன்படுத்தவே பயன்படுத்தப்படாது. இந்த ஆங்கில எழுத்துல என்ன எழுத்தா இருக்கும்
ஏன் வரல? என்ன தெரியல.
தெரியாதா? சிஎம்பியும் வராது. எங்க வருது? ஒரு எழுத்து சொல்லுங்க, ஒரு இலக்கம் ஆங்கிலத்துல.
காருக்கு ஒரு 3.
இல்ல இல்ல இல்ல, நான் எண்கள் சொல்றேன். 1ல இருந்து 1 பில்லியன் வரைக்கும், 1 பில்லியன் வரைக்கும் எண்களை ஆங்கிலத்தில் எழுதும் போது சியும் வராது, பியும் வராது.
பில்லியன் வரும்போது மட்டும்தான் பி ஆரம்பிக்கப்படும். மற்ற இடத்துல எங்கேயுமே பி இல்லை, சியும் இல்லை. தெரியாதானே?
தெரியல.
சுவாரஸ்யமா இருந்துச்சா? சரி, நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெற்றதுக்காக வேண்டி ஒரு பரிசு எடுங்க. சரி தம்பி வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். கஜதீபன்.
கஜதீபன். நீங்க கேள்விப்படுறீங்களா சம்பளம் வாங்குற சம்பளம் வாங்குறேன்னு கேள்விப்படுறீங்களா? சம்பளம்டா என்ன?
சம்பளம் என்றால் நம்ம செய்கிற வேலைக்கு தர ஊதியம்.
என்ன ஊதியம். அப்ப சம்பளம் ஏன் சொல்றாங்க தெரியாதா?
தெரியும்.
சம்பளம்னு சொன்னா இப்பவும் வேலை செஞ்சா என்ன கொடுப்பாங்க? சம்பளம் கொடுப்பாங்க, அப்படித்தானே? இப்ப வேலை செஞ்சா சம்பளம் கொடுக்கறது இல்லை, அதுல ஊதியத்தை தான் கொடுப்பாங்க, அதுல கூலியை தான் கொடுப்பாங்க. அந்த கூலிக்கு ஆரம்ப காலத்துல கொடுத்தது என்ன தெரியுமா? நெல்லும் உப்பும். சரியா? ஆரம்ப காலத்துல வேலை செஞ்சா காசு கொடுக்க மாட்டாங்க, நெல்லும் உப்பும் தான் கொடுப்பாங்க.
நெல்.
சம்பு என்றால் நெல் என்று அர்த்தம். அதுல இருந்தா சம்பா நெல் சம்பா நெல்லுன்னு சொல்றோமே, அப்படிதான் வந்துச்சு அது.
ஓ.
சம்பு என்றா நெல், அளம் என்றா உப்பு. இப்ப நாங்க சொல்றோம் அங்க ஒரு உப்பளம் இருக்குன்னு சொல்றோம் தானே, உப்பளம்டா உப்பு உப்பு இருக்குன்னு அர்த்தம். அளமுண்டாலும் உப்பு தான், உப்புண்டாலும் உப்பு தான். சரியா? உப்பு என்ற சுவையின் மூலமாக தான் உப்புன்ற பேர் வந்துச்சு. உப்புக்கு தமிழ்ல நாங்க அளம்னு சொல்லுவோம். அப்ப சம்பளம்னு சொன்னால் நெல்லும் உப்பும் கொடுப்பாங்க அப்படின்றது தான் அதனுடைய அர்த்தம். எல்லார்ட்டையும் கேட்கணும். சரியா? சம்பளம் வாங்குற யாராவது இருந்தா கேட்கணுமா? சரி, நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெற்றதுக்கான ஒரு சின்ன பரிசு இருக்கு, எடுங்க. சரி, நன்றி, போயிட்டு வாங்க. சரி, அவ்வளவுதான். பாய் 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 பாய். எனவே சொந்தங்களே, இந்த காணொலியின் மூலமாக நாங்கள் எதிர்பார்க்கிறது மக்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்றதும் கிடையாது, மக்களை துன்பப்படுத்தணும் அப்படின்றதும் கிடையாது. நான் கேள்வி கேட்க வாரேன், தெரிஞ்சா நீங்க நின்று பதில் சொல்லுவீங்க. பதில் சொன்னா உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். சரியா? பதில் தெரியலைன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், நான் அதை சொல்லி தருவேன். அப்போ உங்களுக்கு அந்த அறிவு வளர்ந்த மாதிரி போகும். அதே போன்று நீங்க பதில் சொன்னாலும் சொல்லவில்லை என்றாலும் நான் உங்களுக்கு ஒரு சின்ன பரிசு தருவேன். அந்த பரிசின் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அவ்வளவுதான் எதிர்பார்க்கறத தவிர யாரையும் கஷ்டப்படுத்தணும் அப்படின்றது கிடையாது. இந்த காணொலியை பார்க்குறவங்க என்ன செய்வாங்க? தெரியாத விஷயத்தை கற்றுக்கொள்வாங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றுமே கிடையாது. இதை மற்றவங்களோட பார்வையில வித்தியாச வித்தியாசமா விளங்குது, வித்தியாச வித்தியாசமா கமெண்ட் எல்லாம் பண்றாங்க. அப்படி எல்லாம் செய்யாதீங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் சந்திக்கிறேன். முடிந்தா முயற்சி செய், முடியலையா பயிற்சி செய். மற்றும் ஒரு காணொலியில் நான் சந்திக்கிறேன்.